Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ் தக்காளி சாதங்க. தக்காளி சாதம்னு சொல்லலாம், தாளிச்ச சாதம்னு சொல்லலாம். இந்த 90 கிட்ஸ் சாதம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை புதினா கொத்தமல்லி இலையோ இது மாதிரி எதுவுமே போட மாட்டாங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, மிளகாய் இது மட்டும்தாங்க இருக்கும். இதை வச்சு சூப்பரான ஒரு தக்காளி சாதம் செஞ்சு தருவாங்க. எப்பாடா லஞ்ச் ஹவர்ஸ் வரும்னு வெயிட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எதிர்பார்ப்போம் லஞ்ச் ஹவர்ஸை வந்து. அது மாதிரி ஒரு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 5 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா 3 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 5-6 பல் பூண்டு இருக்குங்க. இப்போது இதை வந்து எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து வானல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனதும் தாராளமாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்திடலாம். கடுகு பொரிஞ்சதும் நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, மிளகாய் இதெல்லாமே சேர்த்திடலாங்க. தனித்தனியாக சேர்த்தணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி அப்படியே வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நம்ம வந்து கொஞ்சம் வாசனைக்காக பெருங்காயத்தூள் வந்து இதில் சேர்த்திடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்திடுவோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திடலாங்க. உப்பு சேர்த்திட்டு அவ்வளோதாங்க இதனோட வேலையே. உப்பு சேர்த்தி முடிச்சிட்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு தக்காளி வந்து நல்லா வதக்கி எடுத்துடணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா இது வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நாம் வந்து பாருங்கள் நல்லா இப்போ எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சுன்னு. அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்துட்டு நாம் ஆற வச்சுருக்கிற சாதத்தை இதில் கொட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஜூஸியாக தக்காளி வதங்கி வந்துடுச்சு. நான் ஆற வச்ச சாதத்தை இதில் சேர்த்திட்டேன். இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான தாளித்த சாதம், தக்காளி சாதம் எப்படி வேணாலும் சொல்லலாம். 90 கிட்ஸில் வந்து இதுதான் நம்ம அதிகமாக சாப்பிட்ட ஒரு சாதமாக இருக்கும். நீங்கள் 90 கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அடிக்கடி இது எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய ஒரு சாதம் தான். இந்த சாதம் இப்போவும் எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் குழந்தைங்க இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்களாங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.